அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கி அதிகமான வேலையாட்களை நாடு கடத்தும் பணியிலே மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமான டொமஸ்டிக் ஆஃபீஸ்களில் தவறான முறையில் ஆட்களை கடத்தி மற்றொரு இடத்துக்கு வேலைக்கு அனுப்பக்கூடிய முக்கியமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அறிந்தவுடன் ஒரு மக்தப்பு போயிருக்கிறாங்க. அந்த மக்தப்பில் ஆயிரக்கணக்கான, அதாவது நூற்றிக்கும் மேற்பட்ட மனித கடத்தல் பணிகளை ஈடுபட்டதாகவும் தவறான விசா பரிமாற்றங்கள் செய்ததாகவும் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள் என்ற விவரத்தை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவங்க விசா தராங்க, இவங்க விசா தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து போகாதீங்க அப்படிங்கிறத மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. எந்த மக்தப்பாக இருந்தாலும் தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் செயல்படுகிறார்கள் என்பது இந்த வீடியோ காட்சி உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அடுத்த செய்தி பார்த்திங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போக்குவரத்து துறையில் இன்றைக்கி அதிகமான மக்களை பாதுகாப்பு வேட்டையில் கைது செய்து கொண்டிருக்கிறது உள்துறை அமைச்சகம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அதிகமான ஏஐ டெக்னாலஜியை கொண்ட கேமராக்கள் இப்போ வந்து விட்டது. இப்போ நாங்கள் தேடக்கூடிய எந்த பர்சனாக இருந்தாலும் இந்த கேமரா மூலமாக என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பதினேழு பேர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மேலும் மூணு பேர் வந்து அக்காம இல்லாமல் இருந்ததுனால அவரை வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மாதிரியான டெக்னாலஜிகள் வைத்து கொண்டு வருகின்ற காலங்களில் இந்த குவைத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். நாங்கள் சொன்ன செய்தி, நாட்டை சார்ந்த ஒரு நபர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகி கண்ணாமண்ணான்னு ஒரு சால்மியா பகுதியில் ஒரு பத்து வண்டி கண்ணாடிகளை உடைச்ச காட்சிகளை நீங்கள் வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து உள்துறை அமைச்சகம் கைது செய்து அவர் வந்து நாடு கடத்தக்கூடிய மையத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிற என்ற செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டோம். மீண்டும் நாளை பொழுது இந்த செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.